Karthik Deepam சீரியலோட இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் அண்ட் தீபா ஸோ ரெண்டு பேரையும் வந்து பிரிக்கிறதுக்காக ரம்யா என்னென்னமோ பிளான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்து பெங்களூர் போகிறதுக்கெலாம் வந்து தயாராகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லேபில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கால் வருது. கார்த்திக் அங்கே கிளம்பி போகிறாரு. அதுக்கு முன்னாடி ரம்யா வந்து அங்கே இருக்காங்க. ஸோ இந்த லேப் ரிப்போர்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. பார்த்தா கார்த்திக்கும் அங்கே வந்து வந்துடுறாரு. அங்கே போனதுக்கப்புறம் நம்ம கார்த்திகை பார்த்துட்றாங்க. இவன் இங்கே வந்தான், ஸோ இவன் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயமா தான் இங்கே வந்திருக்கான்னு சொல்லி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அந்த ஜூஸை வந்து ரிசல்ட்காக வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது வந்து அந்த இதில் என்ன கலந்துருந்துச்சுன்னு விஷயத்த தெரிஞ்சுக்கிறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கிங் ஆயிடுது. இந்த பக்கம் நம்ம நாச்சியாரும் மீனாட்சியும் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது தீபாவை கொலை பண்ண ட்ரை பண்ண அந்த ஒரு ரவுடி மீனாட்சியும் நாச்சியார்கிட்டையும் வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் இந்த பக்கமாக வராங்க. அது கார்த்திக்குடைய ஃப்ரெண்டு தாங்க. ஸோ அவர் அந்த ரவுடி வந்து மீனாட்சி நாச்சியார்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரும் அந்த இடத்துக்கு வராரு. அந்த ரவுடியை பிடிச்சிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்து நம்ம கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து வராங்க. நம்ம தீபாவும் கூடயே வராங்க. கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு வராரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து இவன் தான் என்ன கொல்ல வந்தவன் அப்படின்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஸோ கண்டிப்பாக இவனுக்கும் அது அந்த ஜூஸில் கலந்திருந்த அந்த மெடிசனுக்கும் கண்டிப்பாக இவனுக்கும் ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து அவங்கள வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இப்போதைக்கு இந்த ஸ்டோரி கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.